ஒரு காலத்தில் எருசலேம் என்ற அழகிய நகரில் இயேசு என்ற இறைமகன் வாழ்ந்தார். அவர் அன்பு, மன்னிப்பு மற்றும் கடவுளின் அன்பை பற்றி மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசுவின் போதனைகளை மக்கள் மிகவும் விரும்பினார்கள். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பிறகு அவரின் சீடர்கள் மிகவும் வருத்தப்பட்டார்கள். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்து கடவுளின் அன்பை உலகம் முழுவதும் பரப்பச் சொன்னார். இயேசுவின் சீடர்கள் அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு நாடுகளுக்குச் சென்று இயேசுவின் செய்தியைச் சொன்னார்கள். அப்போஸ்தலர்களில் முக்கியமானவர் பேதுரு என்பவர். அவர் ரோம் நகருக்குச் சென்று அங்கு முதல் திருச்சபையை நிறுவினார். பேதுருதான் முதல் திருத்தந்தை ஆனார். காலங்கள் செல்லச் செல்ல திருச்சபை வளர்ந்தது. ரோமானிய பேரரசர்கள் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தினார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார்கள். அவர்கள் இரகசியமாக கூடி ஜெபம் செய்தார்கள். ஒரு நாள் கான்ஸ்டன்டைன் என்ற ரோமானிய பேரரசர் கிறிஸ்தவத்தை அங்கீகரித்தார். அதன் பிறகு திருச்சபை சுதந்திரமாக வளரத் தொடங்கியது. நூற்றாண்டுகள் கடந்தன. திருச்சபை பல சவால்களை சந்தித்தது. சில சமயங்களில் திருச்சபையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. ஆனால் திருச்சபை தொடர்ந்து கடவுளின் அன்பை உலகிற்கு பரப்பியது. இடைக்காலத்தில் துறவிகள் மடங்களில் வாழ்ந்து ஜெபம் செய்து ஏழைகளுக்கு உதவி செய்தார்கள். அவர்கள் பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் நிறுவினார்கள். மறுமலர்ச்சி காலத்தில் கலை, அறிவியல் மற்றும் அறிவு வளர்ந்தது. திருச்சபை கலைஞர்களையும் அறிஞர்களையும் ஆதரித்தது. இன்று கத்தோலிக்க திருச்சபை உலகம் முழுவதும் பரவியுள்ளது. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் மற்றும் மக்கள் அனைவரும் சேர்ந்து கடவுளின் அன்பை உலகிற்கு பரப்புகிறார்கள். இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? விசுவாசம் என்பது முக்கியமானது. அன்பு மற்றும் மன்னிப்பு ஆகியவை கடவுளின் வழிகள். துன்பங்கள் வந்தாலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த கதை கத்தோலிக்க திருச்சபையின் வரலாற்றின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. திருச்சபையின் வரலாறு மிகவும் நீண்டது மற்றும் ஆழமானது.